மாணவருடைய நலன் கருதி கொரோனா காலத்தில் ஆல் பாஸ் போட்டது அதிமுக. ஆனால் மாணவர்கள் இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மாணவர்கள் இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு எப்பெல்லாம் மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு சோதனை வருதோ அப்பெல்லாம் உதவி செய்கின்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. சிந்திச்சு பாருங்க. இந்த மாணவர் இளைஞர் நலன் கருதி தானே இவ்வளவு கல்லூரி கொடுத்திருக்கிறோம். 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, 7 சட்டக்கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, என்ஜினியரிங் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, ஐடி கல்லூரி, இவ்வளவு கல்லூரி திறந்தது நாங்க. தயவு செய்து இளைஞர்கள் மாணவர்கள் எங்களை நினைங்க. அதிமுக ஆட்சி தான் உங்களுடைய ஆட்சி, இது உங்களுடைய கட்சி, உங்களுடைய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதனாலதான் ஆல் பாஸ் போட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், மாணவர்கள் அனைத்து தர மக்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்.